அவ்யக்தவாணி, தேதி 11/7/71. இது வெற்றியாளர்களின் குழு, ஞானம் நிறைந்த குழு, சேவாதாரிகளின் குழுவாகும். இது முத்திரையாகும். தனது இந்த ட்ரேட் மார்க்கை சதா பார்த்து கொண்டே இருங்கள். திருமூர்த்தி முத்திரை குத்தப்பட்டு விட்டதல்லவா? மேலும் இதே நினைவிலிருந்து சேவையின் ஒவ்வொரு அடியையும் பல மடங்கு வருமானமாக மாற்றிக்கொண்டு செல்லுங்கள். ஒவ்வொரு சங்கல்பத்தின் மூலம் பல மடங்கு வருமானம் சேமிப்பு ஆகின்றதா என்று சோதனை செய்யுங்கள். ஒவ்வொரு பேச்சின் மூலம், ஒவ்வொரு காரியத்தின் மூலம், ஒவ்வொரு அடியின் மூலம் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பு செய்தேனா? இல்லையெனில் ஒவ்வொரு அடியிலும் பதம் என்று ஏன் கூறப்பட்டிருக்கின்றது? பதம் என்று தாமரை மலரையும் கூறப்படுகின்றதல்லவா? ஆக பதம் போன்று ஆகி நடப்பதன் மூலம் ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் செய்ய முடியும். ஒரு சங்கல்பம் கூட வருமானமின்றி இருக்காது. இப்பொழுது இவ்வாறு கவனம் செலுத்தக்கூடிய நேரமாகும். ஒரு அடியும் கூட பல மடங்கு வருமானமின்றி இருந்துவிடக்கூடாது. நிமித்தமாக இருக்கக்கூடிய குழுவல்லவா? கிரீடதாரிகளாக ஆகியே தீர வேண்டும். எந்த அளவிற்கு தனது பொறுப்பு என்ற கிரீடத்தை தாரணை செய்கின்றீர்களோ அந்த அளவிற்கு மற்றவர்களின் பொறுப்பு என்ற கிரீடத்தையும் தாரணை செய்ய முடியும். நிமித்த ஆசிரியர்களின் மீது அனைவரின் பார்வையும் அதிகமாக இருக்கின்றது. எதிரில் உதாரணமானவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகையால் அதிகமான பொறுப்பு உங்கள் மீது இருக்கின்றது. நீங்கள் ஒரு கண்ணாடியை போன்று அவர்கள் முன் இருக்கின்றீர்கள். உங்களது ஞானம் ஸ்திதி என்ற கண்ணாடி மூலம் உங்களது சொரூபத்தின் சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடிய கண்ணாடியாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆக எந்த அளவிற்கு கண்ணாடி சக்திசாலியாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு சாட்சாத்காரம் தெளிவாக இருக்கும். ஆக அவர்களது நினைவு சக்திசாலியாக இருக்கும். யாராவது எதிரில் வந்தால் அவர்கள் தங்களது சாட்சாத்காரத்தை அந்த அளவிற்கு தெளிவாக பார்க்க வேண்டும். அதாவது அந்த நினைவை அவர்கள் ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட கண்ணாடிகளாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். தனது தேகத்தின் சாட்சாத்காரம் பார்த்த பின்பு மறக்கின்றீர்களா? தேகத்தின் நினைவு அழிவற்றதாக இருக்கின்ற பொழுது இதனையும் அந்த அளவிற்கு சாட்சாத்காரம் ஏற்படுத்துங்கள்.
அதாவது அந்த நினைவு ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. சக்திசாலியான கண்ணாடி ஆவதற்கு முக்கிய தாரணை எது? எந்த அளவிற்கு சுயம் சமர்ப்பணத்துடன் இருக்கின்றீர்களோ அந்த அளவிற்குத்தான் கண்ணாடி சக்திசாலியாக இருக்கும். சமர்ப்பணமாக ஆகி இருக்கின்றீர்கள். ஆனால் என்ன சங்கல்பம் செய்கின்றீர்களோ, எந்த அடி எடுத்து வைக்கின்றீர்களோ அதனை முதலில் தந்தையின் முன் அர்ப்பணம் செய்யுங்கள். எவ்வாறு போக் வைக்கின்ற பொழுது தந்தையின் முன் அர்ப்பணம் செய்கின்றீர்கள் அல்லவா? அதில் சக்தி நிறைந்து விடுகின்றது. ஆக இதனையும் அவ்வாறு ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு அடியும் தந்தைக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். என்ன செய்தீர்களோ என்ன சிந்தித்தீர்களோ தந்தையின் நினைவில், அதாவது தந்தையின் காரிய கடமையின் நினைவு இருக்க வேண்டும். எந்த சமர்ப்பண சம்ஸ்காரம் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு சக்திசாலியான கண்ணாடி ஒவ்வொரு சங்கல்பமும் நிமித்தமாகி செய்வீர்கள். ஆக நிமித்தமாவது என்றால் அர்ப்பணம். பணிவுடன் இருப்பவர்கள் தலை வணங்குவார்கள். எந்த அளவிற்கு சம்ஸ்காரங்களில் சங்கல்பங்களில் தலை வணங்குகின்றோமோ அந்த அளவிற்கு உலகம் உங்கள் முன் தலை வணங்கும். வணங்குதல் என்றால் வணங்க வைப்பதாகும். சம்ஸ்காரங்களிலும் வளைய வேண்டும். மற்றவர்களும் என் முன்னால் சிறிதாவது வணங்க வேண்டும் என்ற சங்கல்பமும் இருக்கக்கூடாது. நாம் வணங்கினால் அனைவரும் வணங்குவார்கள். சேவாதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரின் முன்பு வணங்கும் பொழுதுதான் சேவை செய்ய முடியும். சிறியவர்கள் அன்பானவர்களாக இருப்பார். ஆகையால் தன்னை செல்லமானவர் என்று நினையுங்கள். அனைவருக்கும் அன்பானவர்களாக இருக்கின்றீர்கள். பெரியவர்களுக்கோ கூற வேண்டியிருக்கின்றது. சிறியவர்கள் விடுபட்டு விடுகின்றனர். ஆனால் தனக்குள் எந்த குறையும் வைத்து கொள்ளக்கூடாது. அனைவரையும் விட முன்னால் செல்ல வேண்டும் என்ற லட்சியம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். முன்னேறிக் கொண்டு இருந்தாலும் முன்னேற்றுபவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை விட்டுவிடக்கூடாது. முன்னேற்றுபவர்களுக்கு மரியாதை செலுத்தும் பொழுதுதான் அவர்கள் உங்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ உங்களை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள். கைகள் என்றால் விசால புத்தி. நஷ்டம் எதில் ஏற்படுகின்றது, லாபம் எதில் இருக்கின்றது என்று அவர்கள் அனைத்திலும் பார்ப்பார்கள். அனைவரும் விசால புத்தி திரிநேத்திரி திரிகாலதர்ஷிகளாக ஆகியிருக்கின்றீர்களா?
எந்த காரியமாக இருந்தாலும் பார்த்து சிந்தித்து பிறகு செய்யுங்கள். எப்படி நடந்தது என்று தெரியவில்லையே என்று ஒருபொழுதும் கூற மாட்டீர்கள். சோதனை செய்வது குறைகின்ற பொழுதுதான் ஏற்பட்டு விடுகின்றது. திரிகாலதர்ஷியின் சப்தம் இது கிடையாது. விரும்பவில்லை, ஆனால் நடந்துவிட்டது. மாஸ்டர் சர்வசக்திவான் விரும்பியது செய்ய முடியவில்லை, இவ்வாறு இருக்க முடியுமா? இப்பொழுது இந்த பேச்சை அழித்து விடுங்கள். சக்திகள் அல்லவா? சக்திகளின் செயல்கள் மற்றும் எண்ணங்கள் சமமாக இருக்கும். நினைத்தது ஒன்று, நடந்தது வேறு. இது சக்திகளின் குறையாகும்.